வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம்னா அது சுகர் தாங்க. எந்த வியாதி வந்தாலும் தாங்கி கொள்ளலாம், ஆனால் சுகர் வந்தால் தாங்கியே கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு மக்களை வாட்டி வதைக்குது இந்த சுகர். அவங்களுக்கு பிடித்த உணவுகள், பிடித்த இனிப்புகளை சாப்பிட விடாமல் பண்ணுது. எப்போ எந்த நேரத்தில் சுகர் அதிகமாகுது குறையுது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய மூணு எளிய பொருட்களை வச்சு இந்த சுகரை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மருந்து மாத்திரை எதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் கிடைக்கக்கூடிய மூணு பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதாவது type two diabetes, pre diabetes, fasting sugar, post meal sugar எல்லாத்துக்குமே ஒரே தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பானத்தை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதாவது ஒரு குடி தண்ணீரை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தா தான் இந்த வீடியோடைய முழு பயன்களுமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த இடத்துல எவ்வளவு அளவு எடுக்கணும், என்னென்ன பொருட்களை சேர்க்கணும், எவ்வளோ அளவை நம்ம எடுத்து எத்தனை நாளைக்கு குடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புழு முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். நிறைய பேர் கேட்குறாங்க, நான் வந்து அதிகமாகலாம் வந்து சுகர் உள்ள இனிப்புகள்லாம் நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு சுகர் வந்திருக்கு ஏனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு காரணம் வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய இன்சுலின் வந்து சரியாக வேலை செய்யாததுனால தான் இந்த சுகர் வந்து அதிகமாகுது. அதாவது fasting sugar plus post meal sugar அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு மருந்து மட்டுமே போதுமா அப்படின்னா இல்லைங்க. இதுக்கு சரியான உணவு, இயற்கை வழி உணவு பழக்க வழக்கங்கள் இது மூணும் சேர்ந்து இருந்தால் தான் அந்த சுகரை நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். சரிங்க, இப்போ நம்ம வீட்டில் தயாரிக்கக்கூடிய அந்த குடிதண்ணீர் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா ஃபஸ்ட்டு கொய்யா இலை தாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்ன கொய்யா இலையை சொல்கிறீங்க அப்படின்னு. இது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இலை தான், ஆனால் உங்களுக்கு உடலுக்கு அற்புதமான மாற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு இலை தாங்க கொய்யா இலை. இந்த கொய்யா இலை எப்படி வேலை செய்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்ல. இது வந்து குளுக்கோசைடு என்சைமை ஸ்லோ பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. அதாவது கார்போஹைட்ரேட்டை சுகராக மாறுதா மாறுதுல அதை குறைக்கிறத இந்த கொய்யா இலை வந்து வேலை செய்யுது. ஸோ உங்களுடைய எல்லா வேலைகளையுமே, அது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை வந்து சுகராக மாறுதுல அதை குறைக்கிற தன்மை இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. அதே மாதிரி இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த கொய்யா இலை உதவி பண்ணுது. சயின்டிஃபிக் பாயிண்ட், அதாவது அறிவியல் பூர்வமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, போஸ்ட் மீல் சுகரை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடை குறைக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த இலைகள் வந்து உதவி பண்ணுது. நீங்கள் எத்தனை இலைகள் வந்து எடுக்கணும்னா அஞ்சுலேருந்து ஆறு நல்ல ஃப்ரெஷ்ஷான, அது அப்போவே பறிச்சுட்டு வரணும். போய் காஞ்சதெல்லாம் எடுத்துடக்கூடாது. இல்லை நேற்று பறித்து இன்றைக்கி செய்கிறது, நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இலைகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதிகமான இலைகள் எடுக்கக்கூடாது. அஞ்சுலேருந்து ஆறு இலைகள் வந்து உங்களுக்கு போதுமானது. நம்ம இரண்டாவதாக சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா வெந்தயம் தாங்க. இது நம்மளுடைய சமையலறையில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய வெந்தயம் தான். இந்த வெந்தயத்துடைய சக்திகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து சாலபிள் ஃபைபர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து குளுக்கோஸ் வந்து உடல் வந்து உறிஞ்சுறதை ஸ்லோவாக்குற த ஸ்லோ ஆக்குற வேலையை இந்த வெந்தயம் வந்து செய்யுது. அதே மாதிரி இன்சுலின் செக்ரிகேஷனை அதிகப்படுத்துறதுக்கு இந்த வெந்தயம் வந்து உதவி பண்ணுது. ஸோ வெந்தயம் யாருக்கு ரொம்ப முக்கியம்னா ஃபாஸ்டிங் சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் சோர்வு, மயக்கம் வர்றவங்க கண்டிப்பாக வெந்தயத்தை ஊற வச்சு காலையில் தண்ணியை குடிக்கலாம், இல்லை மெண்டும் சாப்பிடலாம். அதே மாதிரி சுகர் மெடிசன் எடுத்தும் எனக்கு சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். நம்ம மூணாவதாக சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா ஜீரகம் தானுங்க. இதுவும் நம்மளுடைய சமையலறையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த ஜீரகத்தில் என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னா, உங்களுடைய இந்த பேங்க்ரியாட்ஸ் இருக்குல்ல, அதனுடைய ஃபங்க்ஷனை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜீரகம் வந்து உதவி பண்ணும். அதே மாதிரி என் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். உங்களுடைய டைஜஷன், அதாவது செரிமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். உங்களுடைய சுகரை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு இந்த ஜீரகம் வந்து உதவி பண்ணும். இது அளவு வந்து நீங்கள் அரை டீஸ்பூன் ஜீரகத்தை நீங்கள் எடுத்துக்கிறணும். எப்படி இந்த குடி தண்ணீரை வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம அதுக்கு நைட்டே சில விஷயங்கள் பண்ணணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தையும் அரை டீஸ்பூன் ஜீரகத்தையும் நீங்கள் அளவு எடுத்து ஒரு கப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சோன்னே அது நல்லா ஊறி இருக்கும். ஸோ அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் குடிக்கிற தண்ணியில் ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம அந்த தண்ணியை திருப்பி பயன்படுத்துவோம். ஸோ குடிக்கிற தண்ணியை அந்த தண்ணியை நீங்கள் எடுத்துக்கிறங்க. அந்த விதைகளை நீக்கிட்டு தண்ணியை மட்டும் எடுத்துக்கிறங்க. அது கூட அஞ்சு இல்லைன்னா ஆறு ஃப்ரெஷ்ஷான அப்போவே பறித்த கொய்யா இலைகளை வந்து கொதிக்க விடுங்க. அந்த தண்ணியை ஊற்றி கொய்யா இலைகளை போட்டு பாத்திரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஏழு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஏன்னா கொய்யா இலைகளில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாமே அந்த தண்ணியில் கலக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா தண்ணி வற்றுனதுக்கப்புறம், அதாவது நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தீங்கன்னா அரை கிளாஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறேங்க. ஃபுல்லாகவும் வற்ற விட்டுறாதீங்க. அரை கிளாஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதை ஆஃப் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டிட்டு வெது வெதுப்பாக நல்லா இளம் சூடாக இருக்கும் பொழுது நீங்கள் குடிச்சிடலாம். ஸோ இது குடிக்கிறதுக்கான சிறந்த நேரம் என்னென்னா காலையில் குடிக்கிறது சிறந்த நேரம். அதாவது வெறும் வயிற்றில் குடிக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பான ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் காலையில் எந்திரிச்சு இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பல்லை விளக்கிட்டு வெறும் வயிற்றில் முதல்ல வயிற்றுக்குள்ளே போக வேண்டியது இதுதான். அதான் வெறும் வயிற்றில் சொல்கிறோம். ஸோ இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுடைய சுகர் லெவல் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிரும். இது எத்தனை நாளுக்கு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்ல. நீங்கள் தொடர்ந்து முப்பது நாட்கள், அதாவது ஒரு மாதம் தொடர்ந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு சுகர் வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த குடி தண்ணீரில் நீங்கள் எதையுமே சேர்க்கக்கூடாது. பாலோ சர்க்கரையோ தேனோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. நீங்கள் என்ன ரெடி பண்ணியிருக்கீங்களோ அதை அப்படியே குடிக்கணும். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து சுகரை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறோம். ஆனால் வந்து சிலர் வந்து இதை எடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அதாவது உங்களுடைய டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுட்டு எடுக்கலாம். முக்கியமாக அடுத்து ரத்த அழுத்தம் குறைவாக இருக்கிறவங்க அவங்க வந்து அளவோடு எடுக்கணும். ஏன்னா இதுலேயுமே வந்து கொஞ்சம் அளவு கூட்டினாலும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து சுகருக்கு நான் ஆல்ரெடி வந்து மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ம மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை வந்து உடனே ஸ்டாப் பண்ணக்கூடாது. அது கூடவே இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, உங்களுடைய உடல் உட ஒவ்வொருத்தவங்களுடைய உடலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் சின்னதாக ஒரு அட்வைஸ் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எந்த ஒரு மெடிசனையுமே நம்ம உடனே ஸ்டாப் பண்ணவும் கூடாது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய டாக்டர்கிட்ட சின்னதாக ஆலோசனை பெற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இலைகளை, அதாவது இந்த குடி தண்ணீரை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் எடுக்கும் பொழுதே உங்கள் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. அதாவது உங்களுக்கு நல்ல மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து தீர்ந்திருக்கும். அடுத்து நல்ல செரிமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வயிற்றில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, அது நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. அடுத்து பதினஞ்சு நாட்களில் வந்து இந்த ஃபாஸ்டிங் சுகர் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கும். உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து அதிகரிச்சிருக்கும். முப்பது நாட்களில் சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கிறத நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. நீங்களே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு சுகர் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே உங்களுடைய உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கும்.
ஏன்னா முப்பது நாட்கள் தொடர்ந்து எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ரொம்ப மலைக்காதீங்க. ஏன்னா உணவே மருந்து. ஏன்னா நம்மளை உணவை தான் நம்ம எடுத்துருக்கோம் மருந்தாக. ஏன்னா இயற்கையான உணவுகள் வந்து மெதுவாகத்தான் வேலை செய்யும். ஆனால் எந்த ஒரு பக்க விளைவுகளையுமே கொடுக்காமல் வேலை செய்யும். ஆனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸ் எல்லாமே வந்து உடனடியாக உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். உங்களுடைய வலிகள், சர்க்கரை நோய்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். ஆனால் பின்னாடி மிகப்பெரிய சைடு எஃபெக்டை கொடுக்க செய்யும். ஸோ இயற்கை உணவுகளை முடிந்த அளவுக்கு இயற்கை உணவுகளை உண்டு நலமுடன் வாழ நான் வேண்டுகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.